சென்னை மண்டல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழாவில் விழா பேருரையாற்ற வருகை தந்துள்ள என் ஊனில் உதிரத்தில் கலந்த உயிரினும் மேலான தலைவர் அண்ணன் வைகோ அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் பொருளாளர், இன்று பிறந்த நாள் காணும் ஆருயிர் சகோதரர் செந்திலதிபன் அவர்களே, கழகத்தின் முதன்மை செயலாளர், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், நம்மில் ஒருவர், நமக்கானவர், என் உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களின் தவப்புதல்வர் ஆருயிர் இளவல் துரை வைகோ அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் அருமை சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, அண்ணன் ஆடுதுறை முருகன் அவர்களே, அண்ணன் AK மணி அவர்களே, அருமை சகோதரர் திமு ராஜேந்திரன் அவர்களே, அருமை சகோதரி மருத்துவர் ரொஹையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வரவேற்புரையாற்றி அமர்ந்துள்ள தென் சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர், 2 நாட்கள் ஊன் உறக்கத்தை மறந்து இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்காக உழைத்த அருமை தம்பி வழக்கறிஞர் சைதை சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றி சொல்ல இருக்கின்ற எனது அருமை தம்பி கழககுமார் உள்ளிட்ட வருகை தந்துள்ள உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களின் அருமை நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, சகாக்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 5 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. 5 நிமிஷத்துக்குள்ளார விஷயத்தை சொல்லணும். கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறேன்னா அந்த விதிமுறையை மீறக்கூடாது. நான் இங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுறேன். 2019 சென்னையில் நடந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா மாநாடு சென்னை நந்தனம் YMCA நடந்தது. அந்த மாநாட்டில் நான் வரவேற்புரையாற்றினேன். அந்த வாய்ப்பை உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்கள் தந்தார். நான் வரவேற்புரையாற்ற அந்த தொடங்கக்கூடிய அந்த தருணத்தில் இன்றைய தமிழக முதலமைச்சர் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு வந்தாங்க. மேடைக்கு அவர் வந்துட்டு இருக்கும்போது நான் வரவேற்புரையாற்றினேன். ஒரு இயக்கத்தில் உண்மையாகவும் விசுவாசமாகவும் உழைச்சா அந்த தொண்டனுக்கு உயரிய அங்கீகாரம் கிடைக்குங்கிறதுக்கு உங்க முன்னாடி நிக்கிற அந்த ஜீவன் சாட்சி. இன்னைக்கு இந்த அண்ணா பிறந்தநாள் விழால தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களும் தலைமை கழகமும் தந்திருக்குது. இதை விட ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வேற என்ன பாக்கியம் வேணும்? அண்ணா பிறந்த நாள் விழா, ஒரு அண்ணா பிறந்த நாள் விழா தீவுத்திடல நடந்தது. அங்க கொடியேற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அடுத்தது YMCA நடந்ததுல வரவேற்புரையாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு இங்க தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணன் காரை செல்வராஜனை பேசும்போது சொன்னாங்க, என் தலைவனை இழித்து பழித்து எவன் பேசினாலும் அவனை விட மாட்டேன், அவனை ஏற்க மாட்டேன், மதிக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனா நாங்க இங்க பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தவங்க இருக்கிறோம். அன்றைக்கே நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் போதே கலைஞரை எவனாவது கருணாநிதின்னு சொன்னா, கலைஞரை எவனாவது கருணாநிதின்னு சொன்னா அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சிருக்கோம். அப்போ எந்த விதமான சுயநலமும் இல்லாம உழைக்கக்கூடிய ஒரு 60 ஆண்டுகள் இந்த இனத்துக்காக, இந்த மக்களுக்காக, கடல் கடந்து வாழக்கூடிய தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவனை ஒருத்தன் இழித்து பழித்து பேசி நடமாடிட முடியுமா? விட்டுருவோமா? நியூட்ரினோ நடைப்பயணம் தலைவரோட இருக்கிறோம், தலைவரோட நாங்க நடந்துட்டு இருக்கிறோம். ஒரு எதுக்கும் விலை போகாத ஒரு கட்சிக்காரன் தலைவரை இழித்து பழித்து ஒரு பதிவு போட்டான். அங்கிருந்தே போன் பண்ணி அவன் வீட்டுக்கு 100க்கு மேற்பட்ட நபர்கள் அனுப்பினேன். 100க்கு மேற்பட்ட நபர்கள் அனுப்பினேன். 4 மணி நேரத்தில் அவனை வீடு காலி பண்ண வச்சேன். பெரிய பாலத்தில் அவன் வேலை செய்யறான். வேலை செய்யற இடத்துக்கு தேடி போய் அந்த இடத்துல வேலையும் அவனுக்கு இல்லாம பண்ணோம். அதனால மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுங்க தலைவனை இழித்து பழித்து பேசினா காரை செல்வராஜனை மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் எவனையும் விட மாட்டான்.
எந்த எல்லைக்கும் போவான். இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. நான் வந்து தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில சொன்னேன், தம்பி வா, தலைமை ஏற்க வான்னு அறிஞர் அண்ணா அவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை அழைச்சாரு. இங்க நான் அழைக்கிறேன், தம்பி வா, தலைமை ஏற்க வா, எங்களை வழி நடத்தல்ல, எங்களுக்கு அடுத்த தலைமுறையை வழி நடத்த வான்னு அழைச்சேன். ஆனா திருச்சி மக்கள் அறிவாளிகள், அவங்க வந்து சரியான ஒரு